SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெவி சைஸில் அதிகபட்ச கறவை திறனில் ஒரு கருப்பு சட்டை HF மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. HF cross மாடு, சரியான குவாலிட்டி மாடுங்க. அந்த பேக் வெயிட்டே சுமார் ஒரு 1.5 அடிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல தொடகணம் கொண்ட மாடுங்க, நல்ல சரியான ஓவர் சைஸ் மாடு. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 22 லிட்டர் கேரண்டியோடு மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. நீங்கள் மாடு வாங்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நேரில் வந்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கேன். நல்ல உயரத்தில் நல்ல ஒரு ரெட்டை முதுகு அமைப்போடு நல்ல சரியான பாடி வெயிட் கொண்ட மாடு. மேலே ஒரு ஆள் படுத்துக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல அகல முதுகில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 15 நாட்கள் வரைக்குமாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குங்க. 22 லிட்டர் கறவை தாராளமாக கேரண்டியோடு மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்குது, 4 காம்பு சுத்தமாக இருக்குது. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 86,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.